முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் வழி நின்று செயல்படும் எங்கள் தளபதி மாண்புமிகு தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் எல்லா புகழும் முதல்வருக்கே என்ற நிகழ்ச்சி பல்நோக்கு மருத்துவ மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் சங்கம் நடத்தியது. இதில் தி.மு.க ஆட்சியில் மாற்றுத்திறனாளர்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் குறித்து இந்த நிகழ்வின் போது எடுத்துரைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், சலுகைகள் வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றி வருவதற்கும், சமீபத்தில் உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் நியமன உறுப்பினர் அடிப்படையில் வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் திருமிகு மு. க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திடும் வகையில் எல்லா புகழும் தமிழக முதல்வர் அவர்களுக்கே என்கின்ற தலைப்பில் முதல்வர் அவர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் அரசு பன்னோக்கு மருத்துவமனை அனைத்து மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் மாநில சங்கத்தின் சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகே நடைபெற்றது. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன அறிவிப்பு, மாற்றுத்திறனாளர்களுக்கான தனித்துறை உருவாக்கியது, மாற்றுத்திறனாளர்கள் பயன்படுத்தும் உதவி உபகரணங்கள் அவர்தம் அடிப்படை உரிமை என்ற அடிப்படையில் தேவைகளுக்கு ஏற்ப உதவி உபகரணங்கள் வழங்கி வருவது, பெண்ணடைவு பணியிடங்களை மூன்று மாதங்களுக்குள் நடைமுறைப்படுத்திட சூளுரைத்து துறையின் செயல்பாட்டை துரிதப்படுத்துவது, அனைவருக்கும் வீடு என்ற இலக்கில் மாற்றுத்திறனாளி குடும்பங்களை இணைத்து அவர்களை சமூக நீரோட்டத்தில் இணைப்பது, அனைத்து அமைச்சகங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் குறைந்தபட்சம் ஐந்து விழுக்காடு ஒதுக்கீட்டினை உறுதி செய்ய சுற்றறிக்கை என திட்டங்களை வரிசைப்படுத்திக் கொண்டே செல்ல இயலும் என்றாலும் இவை யாவும் முத்தாய்ப்பான திட்டங்கள் என்பதால் முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது என தலைவர் சேதுபதியை தெரிவித்துள்ளார். மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களால் மாற்றுத்திறனாளி பணியாளர்களுக்காக கொண்டுவரப்பட்ட அரசாணை நூற்று ஐம்பத்தொன்றினை நடைமுறைப்படுத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் எழிலன், இனிகோ இருதயராஜ் போன்றவர்கள் அதனை நடைமுறைப்படுத்திட வலியுறுத்தியுள்ளனர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இக்கோரிக்கையினை நூற்று பத்து விதியின் கீழ் அறிவித்து பணியாளர்களுக்கு வாழ்வளிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரசு பல்நோக்கு மருத்துவமனை அனைத்து மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் மாநில சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் முதல்வருக்கே அப்படிங்கிற பாட பாராட்டு விழா இப்போ நடைபெற்று வருகிறது. அரசு துறையில் பொது சுகாதாரத்துறையில் பணியாற்றி வருகின்ற பல்நோக்கு மருத்துவமனை மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் மாநில சங்கம் மற்றும் டிபிஓ பேரவை மற்றும் உதவிக்கரம் அமைப்புகள் இணைந்து இந்த பாராட்டு விழாவினை நடத்தி வருகிறோம். உள்ளாட்சி மன்றங்களில் மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கியுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பாராட்டு விழாவினை தற்போது நடத்தி வருகிறோம். இது ஒத்திகை தான். இதனுடைய மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா வந்து ஏற்பாடு செய்யறதுக்காக நாங்க இருக்கிறோம். ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து சமூகத்துல வந்து அவங்க முன்னேறி வர்றதுக்கான பல நல்ல திட்டங்களை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அவங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுடைய இந்த மிகப்பெரிய பாராட்டுதல்களை வந்து அவங்களுக்கு தெரிவிச்சுக்கணும்ட்டு நாங்க வந்து இதுல எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செஞ்சிருக்கிறோம். இது வந்து ஒரு ஒத்திகை தான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களோட எங்களுக்கு ஒரு இந்த பாராட்டு விழாவினை நடத்துறதுக்கு அவங்க அனுமதி தரணும் அப்படின்றது உங்கள் ஊடகத்தின் வாயிலாக அவங்களை கேட்டுக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு துறைகளில் பணியாற்றி வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே நாங்க சொல்ல வேண்டியதில்லை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னின் படி பணி நிரந்தரம் செய்யறதுக்கு ஆயத்தம் செய்யணும் அப்படின்றது வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனை கூடிய விரைவில் அவங்க வந்து செஞ்சு தரணும்ன்றது மிகப்பெரிய ஒரு வேண்டுதலா நாங்க இக்கூட்டத்துல தெரிஞ்சு தெரிவிக்கிறோம். அனைத்து மாற்றுத்திறனாளிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிகள் அனைவரின் சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா புகழும் முதலமைச்சருக்கே அப்படின்றது தெரிவிச்சு பாராட்டுகளை தெரிவிச்சு உங்களுடைய அனைத்து நூத்தி பத்தாவது விதியின் கீழே உங்களுடைய எங்களுக்கு ஒரு சமூகத்துல வந்து நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்க அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வந்து நூத்தி பத்து விதியின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய ஒரு கோரிக்கையா மட்டும் இதுல தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.
அரசாணை நூத்தி ஐம்பத்தொன்னு அரசாணை நூத்தி ஐம்பத்தொன்னு விரைவா என்ன என்ன நடைமுறை?
அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா மாற்றுத்திறனாளிகள் அரசு துறைகள்ல பணியாற்றுகின்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து தொகுப்பூதியத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு விதியின்படி அதை கவர்மெண்ட் வந்து பணி நிரந்தரம் செய்யணும். அது வந்து டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. கடந்த பன்னெண்டு பதிமூணு வருஷமா வந்து அது கிடப்பிலேயே இருக்கு. இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் டாக்டர் எழிலன் அவர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் மற்றும் இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்களும் வந்து சட்டமன்றத்துல கவனம் ஈர்த்திருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா வந்து விரைவா செயல்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து எல்லாருக்கும் வயசாகுதுன்றதுனால மாண்புமிகு முதலமைச்சர் கையால நாங்க வந்து பணி நிரந்தரத்தை வாங்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை பேர் இருக்கீங்க தமிழ்நாடு தமிழகம் முழுவதும்?
பொது சுகாதாரத்துறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியா பொது சுகாதாரத்துறையில மொத்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது முன்னூத்தி ஐம்பது பேர் தான். அதிகப்படியா யாரும் கிடையாது. பொது சுகாதாரத்துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நிலைகள்லயும் மருத்துவர்கள்ல இருந்து அவங்க லேப் டெக்னீஷியன் அந்த மாதிரி வந்து எல்லா இதுல மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரு இந்த மாதிரி எல்லா நில ஸ்டாஃப் நர்ஸ் எல்லா துறைகள்லயும் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே அதிகப்படியா இருக்கிறது முன்னூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான். இப்போ பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் இப்போ எங்க எங்களுடைய முன்னெடுப்புல நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. இந்த பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு பேர் கிட்ட நாங்க அழைப்பு கொடுத்து நூத்தி ஐம்பது பேர் வந்து இங்க மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. நூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் வந்து இதுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அரசு வந்து இதுல கவனம் செலுத்தணும். மாண்புமிகு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பா எங்களுக்கு செஞ்சு தருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
இது வந்து ஆர்ப்பாட்டமா பாராட்டு விழாவா?
பாராட்டு பாராட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு உண்டான எந்த வார்த்தைகளையுமே நாங்க யூஸ் பண்ணலையே.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யப்படுது.
சார், இப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் what happens?
நாங்க
இப்போ இப்போ இது வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல இல்லையா?
இப்ப வந்து பல
கான்ட்ராக்ட் வந்து ரெனியூ பண்றாங்களா இல்ல வந்து what happens after two years?
இல்ல,
அதாவது நான் நான் ஐயோ
அதாவது இவங்க வந்து தொடர்ந்து வந்து பணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எந்த விதமான இடைவெளியும் இல்லாம தொடர்ந்து பணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பணி வந்து கடந்த பத்தாண்டுகளாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ரெகுலர் ரெகுலர் ஆகிட்டு தான் இருக்கு, எந்த ஒரு பிரேக்கும் கிடையாது.
So two இயர்ஸ்க்கு அப்புறமா ரெனியூ ஆகுது கான்ட்ராக்ட்.
அதுல வந்து அரசு எந்த விதமான இது பிரச்சனை பண்ணல.
பிரேக்கிங்கே கிடையாது.
ஆனா இவங்க வந்து ஆஹ் இந்த கூட்டம் எதுக்குன்னு கேட்டா ரெண்டு விஷயத்துக்கு கூட்டம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறையில வந்து ஒதுக்கீடு பண்ண நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து முதல்வருக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அரசாங்கம் நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு கண்டிப்பா பண்ணுவார். அதுக்கு முதலாவதாகவே, அதாவது ஏப்ரல் பதினோராம் தேதி எங்க மானிய கோரிக்கை வருது. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஏப்ரல் பதினோருக்கு பிறகு வந்து ஒரு மாபெரும் ஒரு பல்லாயிரக்கணக்கான மா மாற்றுத்திறனாளிகளையும் அவங்க குடும்பத்தில் சேர்த்து வச்சு ஒரு பெரிய மாநாடு நடத்த போறோம். அதுக்கு முதல்வர் வந்து ஒரு மூன்று முதல் ஐந்து மணித்துளிகள் இடம் நேரம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கவனம் இருப்பு தான் இது. இது வந்து நன்றி தெரிவிக்கிற கூட்டம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஆஹ் கலைஞர் அவருடைய சாதனைகள் பார்த்தோம்னா வந்து எடுத்துக்கூறா எண்ணில் அடங்கான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் செஞ்சிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளியுடைய முகவரியை அவர் மாத்திருக்காரு. ஊனமுற்றோருங்கிற முகவரியை மாத்தி மாற்றுத்திறனாளி கொடுத்தவர் தான் மாபெரும் பணியை செஞ்சவர் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர். ஆகவே வந்து எல்லா புகழும் கலைஞருக்கேன்னு தான் நம்ம முதல்ல பிளான் பண்ண ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ வந்து என்ன பண்ணோம்னா எல்லா புகழும் கலைஞருக்கு, அதனுடைய அதிலும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முதல்வருக்கு அந்த புகழ் போய் சேரணும். ஏன்னா அவரோட சமீபத்தினுடைய அறிவிப்பு வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் எங்களை எல்லாரும் வந்து முக்கிய கொள்ள வைக்கிறது.
கண்டிப்பா
ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேல வந்து ஒரு பிரதிநிதித்துவம் கேட்டுட்டு இருக்கோம். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளே ஒரு நிமிஷத்துல வந்து அதுக்கான ஒரு விடிவு கொடுத்துட்டாரு நம்ம தலைவர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அதுக்கு வந்து நாம் நாம் முதல்ல நம்ம முந்திக்கணும். நிறைய மாற்றுத்திறனாளி அமைப்புகள் வந்து உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. நாங்க வந்து முதல் முதல் முந்திக்கிறோம். முந்திட்டு வந்து அவர் நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கலைவாணர் அரங்கத்துல ஒரு ஒரு பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி ஒரு மாநாடு நடத்தி அவர் நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய எய்மு. அதுக்கு பொதுவாக உங்களுக்கு எல்லாம் தெரியும், அப்ப தெருவுல வந்து போடும்போது வந்து போராட்டம் தான் இறங்குவாங்க. ஆனா நாங்க தெருவுலயே வந்து பாத்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கிற கூட்டம் கூடி இருக்கிறோம்.
பாராட்டு விழா
போட்டிருக்கோம். இது வந்து எங்களுடைய காவல்துறையும் சரி, ஊடக நண்பர்களும் சரி, முதலமைச்சர்களுக்கு வந்து உங்களால் தான் கொண்டு போக முடியும். நீங்க தான் எங்களுடைய என்ன சொல்றதுன்னா குரல் இல்லாதவருக்கு குரலாகவும் உயிரில்லாத வெளியாக இருக்கக்கூடிய ஒரு ஊடக நண்பர் நண்பர்கள். நீங்க வந்து எங்களுடைய நன்றி தெரிவிக்கிற கூட்டத்தை வந்து நன்றி தெரிவிக்கிற விஷயத்தை நீங்க தலைவர் முழுக்க தளபதி அவர்களுக்கு கொண்டு போனீங்கன்னா நிச்சயமா வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆக்சுவலா எங்களுக்கு மிகப்பெரிய கண்ணுக்கு புலப்படாத சில சமூகம் வந்து ஆஹ் நிறைய அரசு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கான முன்னெடுப்புகள் வந்து பிரகாசமா இருக்குது. அதுக்கு வந்து நாங்க வந்து நன்றி தெரிவிக்கிற ஒரு கூட்டம் தான் அது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் டி பரதி இருக்காங்க. எங்க எக்ஸ்னோரா அமைப்பு சொல்ல போனா எக்ஸ்னோரா அமைப்பு நிர்மல் சார் தான் இந்த தலைப்பு எங்களுக்கு காயின் பண்ணாரு. எல்லா புகழும் கலைஞர்களும் நிகழ்ச்சி போடுவோம், நாங்க வந்து தலைவர் தளபதி கூடுவோம்னு சொன்னாரு. அது அதுக்காக ரெண்டு வருஷம் நாங்க தலைவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய இப்பொழுது பிரசிடென்ட் தலைவர் வந்து எக்ஸ்னோரா அமைப்பினுடைய நிர்ம இவர் நம்ம செந்தில் பாலி சார் வந்திருக்காங்க. அதாவது என்னன்னா இது ஒரு பெரிய ஒரு அமைப்பு வந்து பலம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் அது எதுக்குன்னு கேட்டா எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன செய்யணுங்கிறது வந்து எப்படி செய்யணுங்கிறத சொல்வதற்காக தான் வந்திருக்கிறோமே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆகவே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்களுக்கும் வந்து மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
இக்கூட்டத்தில் அரசு பன்னோக்கு மருத்துவமனை அனைத்து மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் சங்கத்தின் தமிழகம் முழுவதிலும் இருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் அரசு பணியாளர்கள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் மாற்றுத்திறனாளர் சங்கங்களின் பேரவை மற்றும் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நலவாழ்வு சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வினை தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு சங்கத்தின் திரு கோபிநாத் ஒருங்கிணைத்திருந்தார்.